நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two day serial review பார் இலக்கியா இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பைரவி அவங்க சொந்த வீட்டுக்கு வந்தது பெரிய ஏதோ மலையை புரட்டி போட்ட மாதிரி பெருசாக ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி நம்மளோட எஸ்எஸ்கே கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலியும் வந்து கூட்டு சேர்ந்ததுலேருந்து கார்த்திகை ஆள் வச்சு செட் பண்ணி அடித்து கடைசியில் வந்து அவங்களே போய் நல்லவங்களாட்டம் பைரவியை போய் காப்பாற்றிட்டு வந்தது விஷயம் முதற்கொண்டு எஸ்எஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டு நம்மளோட இலக்கியா வந்து ரொம்பவும் டென்ஷன் ஆகிட்டு வந்து இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட திரும்பவும் திட்டிட்டு இருக்கிறாங்க. இதை எங்கள் குடும்ப விஷயத்தெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, அப்படி எதனா தலையிட்டிங்கன்னா உங்களை லாக் பண்ணுற ஒரு கோட் வேர்டு என்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நடுத்தெருவில் தான் நிற்கணும்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயம் நம்மளோட பைரவிக்கு புரியாமல் திக்கு திணறிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ரேவதிட்டே ட்ரம்ப் கார்டாக வச்சுட்டு தான் இப்போ நம்மளோட இலக்கியா வந்து எஸ்எஸ்கேவை அடக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. எஸ்எஸ்கே நம்மளோட எஸ்எஸ்கேவுக்கு என்றைக்கு ரேவதியை வச்சு ஆப்பு வைக்க போகிறாங்கன்னு தெரியலைங்க கௌதமும் இலக்கியாவும். நம்மளோட எஸ்எஸ்கேவுக்கு உண்மையான வாரிசே வந்து கௌதம் தாங்க. அவங்க இப்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிற கணக்கு தாங்க. ரேவதியை வச்சு கேஸ் போட்டால் அவங்க மாட்டிக்குவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையிலே நம்மளோட அஞ்சலியும் அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வரதுக்காக பைரவியை வச்சு வந்தாங்க. நம்மளோட ஜானு அம்மா ரொம்ப கோவப்பட்டு கார்த்திகை வச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தொல்லை சொல்லிட்டாங்க. நம்மளோட இலக்கியா காலில் விழுந்தாலுமே இலக்கியாவால் எதுவும் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.